அடேங்கப்பா, 1800 கோடி ஒரிசாவில் நிலச்சுரங்கம். திமுகவிடம் விலை போன 5 முன்னாள் அமைச்சர்கள், டெல்லி விரையும் சீனியர்கள். தமிழக அரசியல் தற்போது 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. கூட்டணிகள் குறித்து அனைத்து கட்சிகளும் பேச துவங்கியுள்ளது. திமுகவை பொறுத்தவரை எப்போதும் கூட்டணி கட்சிகளை நம்பியே தான் தேர்தல் களத்தை சந்தித்து வருகின்றன. தற்போதும் கூட்டணிகளை விட்டுக் கொடுப்பதில் முதல்வர் ஸ்டாலினுக்கு விருப்பமில்லை. திராவிட மாடல்கள் சாதனை என சொன்னாலும் தனியாக தேர்தல் களத்தை சந்திக்க பயந்துதான் வருகிறது. இந்த நிலையில் வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி அமைத்தாலும் தோல்வியைத்தான் சந்திக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மேலும் திமுகக்கு எதிராக கூட்டணிகள் அமைந்தால் எதிர்க்கட்சி வாய்ப்பை கூட திமுகவால் பெற முடியாது. இதனால் எதிர்க்கட்சிகள் கூட்டணியை வலுப்படுத்தாமல் இருப்பதற்காக பல வேலைகளை செய்து வருகின்றது என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே திமுக 5 முன்னாள் அமைச்சர்களுக்கு பல வகையில் சலுகைகளை செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. முக்கியமாக Edapadi சட்டமன்றத்தைச் சேர்ந்த உறவினருக்கு ஒரிசாவில் 1800 கோடி ரூபாய் மதிப்பில் ஒரு நிலக்கரி சுரங்கத்தை பரிசாக அளித்துள்ளார்கள். அதனால்தான் அந்த முக்கிய புள்ளி தேசிய கட்சியுடன் கூட்டணி அமைக்க மாட்டேன் என பேட்டிதோறும் சொல்லி வருகிறாராம். இதற்கிடையில் தேசிய கட்சியுடன் கூட்டணி செல்ல வேண்டும் என பல முன்னாள் அமைச்சர்கள் போர்க்கொடி தூக்கியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் வட மாவட்டங்களைச் சேர்ந்த 3 முன்னாள் அமைச்சரும் தென் சென்னையைச் சேர்ந்த ஒரு முன்னாள் அமைச்சரும் பாஜகவுக்கு எதிராக பேச சொல்லி திமுக அசைன்மெண்ட் கொடுத்துள்ளது. அதை பக்காவாக செய்து வருகிறார்கள். 1800 கோடி ரூபாய் விஷயம் டெல்லி காதுக்கு சென்றுள்ளது. இதனால் பல ரைடுகள் முன்னாள் அமைச்சர்களை நோக்கி படையெடுக்க உள்ளது. மேலும் கொடநாடு கொலை வழக்கையும் சிபிஐ கையில் எடுக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. திமுகவிற்கு விலை சென்றுள்ள முன்னாள் அமைச்சர்கள் குறித்து பல தகவல்களை அந்த கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் டெல்லிக்கு ரிப்போர்ட்டை கொடுத்துள்ளார்கள். அமித்ஷா கோவை வந்து சென்றபோதும் இது குறித்து பேசப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கண்டிப்பாக பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும், இல்லை என்றால் கட்சி கைமாறும் என நேரடியாகவே எச்சரிக்கை விடுத்துள்ளாராம். பாஜகவினரோடு வேலுமணி அதீத நெருக்கம் காட்டுவது அதிமுகவுக்குள் பெரும் புகைச்சலை உருவாக்கியிருக்கிறது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை வேலுமணி சந்தித்து பேசியதை வட மாவட்டத்தைச் சேர்ந்த KP Munusamy போன்ற மற்றும் அந்த 5 அமைச்சர்கள் சுத்தமாக ரசிக்கவில்லையாம். தம்பிதுரையின் மகள் காங்கிரஸ் எம்எல்ஏ ஞானசேகரனின் மகனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அப்போது காங்கிரஸ் நமக்கு எதிர்க்கட்சி என்பதால் திருப்பதியில் நடந்த தன் மகள் திருமணத்துக்கு கூட தம்பிதுரை போகவில்லை. அந்த அளவுக்கு அம்மாவின் மீது பயமும் மரியாதையும் கட்சிக்குள் இருந்தன. பாஜகவுடன் எந்த உறவும் கிடையாது என நீங்கள் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அமித்ஷாவை தன் வீட்டு விசேஷத்திற்கு அழைக்கிறார் வேலுமணி. Annamalai யின் காலில் தன் மகனையும் மருமகளையும் விழச் சொல்கிறார். அம்மா இருந்திருந்தால் இது நடந்திருக்குமா என Edapadi யிடம் பொறுமி இருக்கிறார் முனுசாமி. இதிலிருந்து யார் திமுகவிடம் விலை போய் உள்ளார்கள் என தெரியும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.